கோவை ஆர் பகுதியில் உள்ள குர்ரத்துல் ஜன் ஹனாபி சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் இன்று நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள் ஒருவரை ஒருவர் ஆற தழுவி அன்பு பரிமாறி கொண்டனர் இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் பண்டிகை கோவை மாவட்டத்தில் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது ஒவ்வொரு ஆண்டும் ரம்ஜான் பண்டிகைக்கு முன்பாக இஸ்லாமியர்கள் ஒரு மாத காலம் நோன்பு இருப்பது மரபு நோன்பு காலத்தில் இஸ்லாமியர்கள் ஜஹர் எனப்படும் விடியலுக்கு முன்பாக உணவு சாப்பிட்டுவிட்டு பிறகு சூரியன் மறையும் வரை உணவு உண்ணாமல் நோன்பு இருப்பார்கள் இந்த ஆண்டு ஈகை திருநாள் எனப்படும் ரமலான் பண்டிகை இன்று கொண்டாடப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி அறிவித்தார் அதன்படி இன்று கோவை மாவட்டத்தில் இன்று அதிகாலை பள்ளிவாசல்கள் நடைபெற்ற சிறப்பு ரமலான் தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் புத்தாடைகள் அணிந்து பங்கேற்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவை ஆர் புறம் பகுதியில் உள்ள குரத்துல் ஜன் ஹனாபி சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் இன்று நடைபெற்ற சிறப்பு தொழுகை நடைபெற்றது இதில் சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர் இதனை தொடர்ந்து ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறி கொண்டனர் இந்த நிகழ்ச்சியில் இப்பள்ளியின் தலைவர் கிதர் முகமது தலைவர் அன்சாரி செயலாளர் நூர்தீன் தணிக்கையாளர் ரபித்தின் முத்தவல்லி ஜாஜஹான் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அக்பர் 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 லா லா இன்று ஈதுல் பித்தர் ஈகை திருநாள் என்று அழைக்கப்படும் இந்த இனிய நன்னாளில் அந்த பெருநாள் வாழ்த்துக்களை இந்த உலகெங்கிலும் இருக்கின்ற அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் எங்களது ஆரஸ்புரம் கோயமுத்தூர் குரத்துல ஹனபி சுன்னத் ஜமாத்தின் சார்பாக எல்லோருக்கும் முதன் முதலில் அந்த ஈதுள் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மிக பெரு மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த ஈதுல் ஃபித்தருடைய நன்னாளில் பொருட்டு இந்த இஸ்லாமியத்தின் இஸ் இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் மூன்றாவது கடமையான இந்த முப்பது நாட்கள் நாங்கள் நோன்பு இருப்ப அந்த ரமலான் மாதத்தில் நோன்பு இருந்துவிட்டு நாலாவது கடமையான ஜக்காத்துகளை வ வசதி படைத்தவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தாங்கள் கொடுக்க வேண்டிய பங்குகளை அவர்களுக்கு கொடுத்து அதனால் ம மனம் உவந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த மாதத்தின் கடைசி நாளில் அந்த மாதத்தின் அடுத்த மாதத்தின் முதல் நாளான செவ்வால் ஒன்றாக இன்று நாங்கள் அந்த பெருநாள் தொழிலை தொழுது மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம் இந்த மகிழ்ச்சி எப்போ என்றென்றும் நிலைத்திருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் மேலும் இந்த நன்னாளின் பொருட்டு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் சகோதர சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து மக்களும் எல்லோருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் அந்த ஆரோக்கியம் இருக்கும் காலம் வரையிலும் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நம்மளை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜால ஷாணுத்தாலா ஆக்கியார்கள் புரிவானாக மேலும் இந்த நன்னாளின் பொருட்டு மிகவும் சிரமத்துக்குள்ளாகி இருக்கும் பலஸ்தீன் மக்களுக்கு அல்லா எல்லா உதவிகளையும் புரிவானாக என்று மிகுந்த ஆதங்கத்தோ ஆதங்கத்தோடு சொல்லிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த இனிய நன்னாளின் பெருநாள் வாழ்த்துக்களை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மீண்டும் ஒருமுறை கூறிக்கொள்ளில் மிகுந்த பெருமைப்படுகிறோம் அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி இவரக்காத்துகோ